எங்கள் காவேரி நிவினை பார்க்க போயிட்டு வர்றாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க தங்கச்சி யமுனாட்ட போய் பேசுகிறதுக்காக போகிறாங்க. அந்த டைமில் விஜய் வந்து வீட்டுக்குள்ளே வந்துடுறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ராகினி இந்த நிவினும் காவேரியும் நின்று பேசினதை வீடியோ எடுத்து கையில் வச்சுட்டு, இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, காவேரி இன்னைக்கு அவளோட எக்ஸை பார்க்க போயிட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல விஜய் முழிக்கிறாரு. என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, உங்களுக்கு இந்த விஷயமே தெரியாதா, இந்த மாதிரி காவேரி நிவினை போய் மீட் பண்ணிட்டு தான் இன்னைக்கு வர்றா, உங்ககிட்ட எதுவும் சொல்லலையா அப்படின்னு கேட்டதுக்கு உடனே விஜய் அப்போ தான் நினைக்கிறாரு, அப்போ அம்மாவுக்கு ஒரு வேலைன்னு சொல்லிட்டு அவள் காரை விட்டு இறங்கி போனாளே, அந்த டைமில் நிவினை பார்க்க தான் போனாலோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அப்போ அப்போவுமே இவரை நம்பாமல் ராகினியை பார்க்கவே ராகினி கையில் இருந்த ஃபோனை காமிச்சு, இங்கே பாருங்கள் அதுக்கான ப்ரூஃப் இங்கே இருக்குன்னு சொல்லிட்டு மொபைலில் உள்ள வீடியோவை காட்ட விஜய் வந்து கடுப்பாயிடுறாரு. இவ எதுக்கு ராகி நிவினை பார்க்க போகணும், அப்படி நிவினை பார்க்க போனாலும் நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை எதுவுமே சொல்லாமல் போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. சரி போனது போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஜய் நினைக்கவே, சரி நம்மக்கிட்ட எதுக்கு சொல்லாமல் போகணும், இந்த மாதிரி பார்க்க போயிருக்கா, கண்டிப்பாக ஏதாவது ஒரு விஷயமா தான் போயிருப்பா, அதை நம்மக்கிட்ட உண்மையை சொல்லிட்டு போனால் என்ன, எதுக்கு அம்மாவுக்கு ஒரு வேலை, அந்த அவங்களுக்கு ஒரு வேலை, இவங்களுக்கு ஒரு வேலைன்னு சொல்லிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நினைக்கிறாரு. இப்போ வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உள்ளே போயிடுறாரு. உடனே ராகினி நினைக்க, இந்த மாதிரி பயங்கர சண்டை இருக்குது, இன்றைக்கி நிறைய என்டர்டெயின்மெண்ட் இருக்குது, நம்ம வெளியே நின்று நல்லா ஜாலியாக கேட்க வேண்டியதான் நினச்சிட்டு இருக்கும்போது காவேரி அங்கேருந்து வர்றாங்க. காவேரியை பார்த்துட்டு ராகினி ஒரு நமட்டு சிரிப்பு ஒன்று சிரிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு காவேரிக்கு அப்படியே இரிட்டேட் ஆகுது. ஏ என்ன எதுக்கு தேவையில்லாம அப்படி சிரிச்சிட்டு இருக்க என்னைய பார்த்து அப்படின்னு கேட்க, கொஞ்ச நேரத்தில் உனக்கே தெரிஞ்சிரும் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராகினி சொல்ல, காவேரி வந்து ரூம்குள்ளே போகிறாங்க. விஜய் சொல்கிறாரு, அங்கேயே நில்லு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு. உடனே காவேரிக்கு ஷாக் ஆகுது. ஏங்க என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இனிமேல் என்ன ஆகணும், நீ எங்கே போயிட்டு வர அப்படின்னு கேட்க, நான் அப்படின்னு சொல்லிட்டு இழுக்கிறாங்க. ஆஃபீஸ்க்கு தான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உங்களோட தானே பாஸ் வந்தேன், என்னது கேள்வி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆஃபீஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி எங்கே போயிட்டு போனேன் ஆஃபீஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அம்மாவுக்கு ஏதோ ஒரு வேலைன்னு சொல்லிட்டு காரை விட்டு இற இறங்குனீல, அப்போ நீ எங்கே போன அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, காவேரி அப்படியே முழிக்கிறாங்க. முழிக்கிறத பார்த்துட்டு, எனக்கு எல்லாம் தெரியும் காவேரி, நீ இனிமேல் எதையும் என்கிட்ட சொல்லவே வேணாம், நீயே எல்லாமே பார்த்துக்க அப்படின்னு சொல்லிடுறாரு விஜய். உடனே காவேரியும், நான் எங்கே போயிட்டு வந்தேன், நான் நிவினை பார்க்க தான் போனேன் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே விஜயும், அப்போ நிவினை பார்க்க போயிட்டு என்கிட்ட எதுக்கு சும்மா கடி தானே சொன்னேன் இந்த மாதிரி நான் அம்மாவுக்கு ஒரு வேலை அப்படின்னு, எதுக்கு என்கிட்ட மறைக்கணும், அப்படி என்ன நீ நிவினை பார்க்கணும் இப்போ அவசியமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே காவேரிக்கு கோவம் வந்துடுது. என்ன இப்படிலாம் பேசுகிறீங்க, நீங்கள் இப்படிலாம் பேச மாட்டீங்களே அப்படின்னு சொன்னதுக்கு, நீ என்கிட்ட நிவினை பார்க்க போகிறேன்னு டேரெக்டாக சொல்லிட்டு போயிருக்கலாம், எதுக்கு தேவையில்லாமல் இந்த மாதிரி பொய்லாம் சொல்லி உன்னையவே நீ வந்து அசிங்கப்படுத்திக்கிற அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்டுறாரு. உடனே காவேரிக்கு கோவம் வந்துடுது. எல்லாமே உங்களால தான் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, என்னாலயா, என்ன என்னால் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. உடனே காவேரியும் ஆமாம், இந்த மாதிரி நிவினுக்கு வந்து நீங்கள் ஒரு நம்பிக்கையை கொடுத்து வச்சுருக்கீங்க, இந்த மாதிரி ஒரு வருஷத்துக்கு அப்புறம் காவேரி உன்கிட்ட சேர்க்குறது என்னோடய பொறுப்பு அப்படின்னு. அதனால் நிவினை வந்து தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிவிட்டு இப்போ யமுனா மனசுலையும் ஆசையை வளர்த்து விட்டுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்ல, எனக்கு எதுவுமே புரியலை, நீ என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, உடனே காவேரியும் இந்த மாதிரி யமுனா வந்து எப்போ பார்த்தாலும் நிவினுக்கு ஃபோன் அடிச்சுட்டே இருக்கா, அவர் எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்பவே சோகமாக இருந்தா. நானும் என்னன்னு கேட்டேன். அதுக்கு உடனே அவள் நான் வந்து நிவினை உனக்கு முன்னாடி இருந்தே நான் லவ் பண்ணுறேன்க்கா, நான் அவரை கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன், நீ தான் ஹெல்ப் பண்ணணும்னு என்னை கட்டி பிடிச்சி ஒரே அழுகையாக அழுதா. அப்போ நிவின்கிட்ட நான் எதுக்கு போனேன்னா, இந்த மாதிரி எதுக்கு நீங்கள் இப்படி சின்ன பொண்ணு மனசில் ஆசையை வளர்த்து விட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு நாலு கேள்வி நறுக்குன்னு கேட்டு வரலான்னு தான் போனேன். ஆனால் அங்கே அவர் சொன்ன விஷயம் எனக்கே அதிர்ச்சியாக தான் இருந்துச்சுன்னு சொல்ல, என்ன சொன்னார் அப்படி நிவின் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நான் நல்லாவே அவரை கேட்டேன், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன மனசில் மன்மதன்னு நினப்பா, இப்படி ஒவ்வொரு பொண்ணாக மனசில் ஆசையை வளர்த்து விட்றது தான் உங்களுக்கு வேலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன்னு சொல்ல, விஜய் உடனே அப்படி யாரும் ஒவ்வொரு பொண்ணாக ஆசையை வளர்த்து விட்டார் அவர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இவங்க காவேரி முறைக்கிறாங்க. விஜய்க்கு புரியுது, இப்போ காவேரியை வந்து நிவின் ஏமாத்திட்டேன்னு சொல்லிட்டு இப்படி சொல்கிறா போல நினச்சிட்டு, அவர் நல்லவர் தானே, அதையும் அவரையும் போட்டு இப்படி இது பண்ணிட்டு வந்தேன், அதே மாதிரி யமுனாவை அவர் விரும்புறதுக்கு வாய்ப்பே இல்லையே அப்படின்னு சொல்ல, உடனே காவேரி எதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா நீங்கள் சொல்லிட்டு வந்த அந்த ஒரு விஷயம், அந்த ஒரு விஷயத்தினால அவர் யமுனாவை லவ் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்கிறீங்க, அவ்வளோ உறுதியாக சொல்கிறீங்க, என்ன ஒரு விஷயம்னு கேட்க, ஆமாம் நீங்கள் தானே சொல்லிட்டு வந்திருக்கீங்க இந்த மாதிரி ஒரு வருஷத்தில் காவேரி வந்துடுவா, அப்போ நீ கல்யாணம் பண்ணிக்கணும், அப்படி இருக்கும்போது அவர் எப்படி யமுனாவை விரும்புவார், அது தெரியாமல் நான் போய் அவரை திட்டு திட்டுன்னு திட்ட அவர் என்னையை போட்டு திட்டுறாரு, என்ன காவேரி உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, இந்த மாதிரி யமுனாவை வந்து நான் அவள் கலெக்டர் ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்படிலாம் சொன்னேன், அவள் கேட்டா என்கிட்ட நான் கலெக்டர் ஆகிட்டா என்னை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறீங்களான்னு குழந்த மாதிரி கேட்டா. அப்போ அவளை எனக்கு ஒரு எப்படி சமாளிக்கணும்னே தெரியல. சரி நீ வந்து கலெக்டர் ஆகிட்டா நான் வந்து கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்லாம் அவகிட்ட சொல்லலை, ஃபஸ்ட் நீ கலெக்டர் ஆகு, அதுக்கப்புறம் நடக்கிறத அடுத்து பார்க்கலாம் சொன்னேன். அதுக்கு அவள் இப்படி புரிஞ்சுக்கிட்டான்னு நான் நினைக்கவே இல்லை. உன்னோட கனவும் உங்கள் அப்பாவோட கனவும் வீணாக போயிடக்கூடாதுன்னு தான் அவளை நான் கோச்சிங் சென்டர்லாம் சேர்த்து விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. இதுக்கெல்லாம் யார் காரணம், நீங்கள் தானே காரணம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய்கிட்ட கேட்குறாங்க. இதுக்கு நான் எப்படி காரணமாவேன் அப்படின்னு விஜய் சொல்ல, உடனே காவேரியும் இந்த மாதிரி நான் திரும்பி வந்து அவரை உங்களை பிரிஞ்சதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறவேன் அப்படின்னு நீங்கள் வாக்கு கொடுத்ததுனால தான் அவர் வந்து இன்னுமே என்னைய லவ் பண்ணுறதுனால இப்படி யமுனாவுக்கு நல்லது செய்வோம்னு செஞ்சுருக்காரு. அந்த நல்லது செஞ்சதை இவ யமுனா வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு நம்மளை லவ் பண்ணுறாளோன்னு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிட்டா. இதுக்கெல்லாம் காரணம் யார்? என்னைய வந்து இந்நேரம் நீங்கள் நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டோம், நீ முதல்ல கிளம்புற வழியை பாருன்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா இந்நேரம் அவர் கொடைக்கானலுக்கே போயிருப்பார். ஆனால் நீ அப்படி இங்கே அப்படி சொல்லாமல் அவர்கிட்டையும் நம்பிக்கை கொடுத்து இப்போ அவர் வந்து யமுனா கிட்ட நம்பிக்கை கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ யாருமே வந்து ஒரு நல்ல வாழ்க்கையே இப்போ வாழ முடியாமல் போயிடுச்சு, பார்த்தீங்களா, உங்களால தான் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயை திட்டுறாங்க காவேரி. உடனே விஜய்க்கு தோணுது, ஆமாம் நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம் போல், இப்போ நம்ம மனசில் காவேரி வந்துட்டா, ஆனால் இப்போ வந்து நம்ம நிவின்ட்ட இப்படி சொல்லிட்டோமே, நிவின் வந்து இப்படி வெயிட் பண்ணிட்டு வேற இருக்காரு, இந்த டைமில் நம்ம காவேரியை லவ் பண்ணிட்டு வேற இருக்கோம், நம்ம இப்போ போய் நிவின்ட்ட நீ போயிரு அப்படின்னு சொன்னால் அவர் நம்மளை எப்படி பார்ப்பாரு, ஐயோ அதை எப்படி நம்ம சமாளிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சரி, நிவின் மனசில் என்ன தான் இருக்குன்னு நம்ம நேரடியாகவே போய் தெரிஞ்சுக்கலாம் சொல்லிட்டு விஜய் நினைக்கிறாரு. உடனே காவேரி கிட்ட, சரி விடு காவேரி, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், இதை நானே சரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறத ராகினி அங்கே நின்று ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ராகினிக்கு ஒன்றுமே காதில் விழுகலை. என்னடா இவர் ஒன்றும் பே கே பேசுகிறதே கேட்க மாட்டேதுன்னு நினச்சிட்டு இருக்கும்போது விஜய் ரூமை திறந்துட்டு வெளியே வர ராகினி நிற்கிறத பார்த்துட்டு, உங்களுக்கு கொஞ்சம் கூட வே அறிவே இல்லையா, நீ ஏன் இப்படி இருக்க, தேவையில்லாமல் எனக்கும் காவேரிக்கு இடையில சண்டை மூட்டி விட்டு வேடிக்கை பார்க்கலாங்கிற எண்ணத்தோடு தானே இதெல்லாம் சொன்னேன், ஆனால் எதுவுமே நடக்காமல் இருக்கவும் இந்த மாதிரி நீ பண்ணிகிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கேட்குறாரு. உடனே ராகினி, என்ன இவர் வந்து நம்மளுக்கு thanks சொல்லுவார்னு பார்த்தா நம்மளை இப்படி திட்டிகிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு, இல்லை அப்படிலாம் இல்லை, நான் அப்படிலாம் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதான் உனக்கு லாஸ்ட் வார்னிங், தேவையில்லாமல் இப்படி பண்ணிகிட்டு இருந்தேன் இந்த வீட்டிலேயே நீ இருக்க முடியாது, உன்னைய அப்படியே அனுப்பிடுவேன் பார்சல் பண்ணின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இவங்க கோவப்பட்டு போய் உள்ள ரூம்குள்ளே போயிடுறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து இவர் விஜய் வந்து கார் எடுத்துக்கிட்டு வெளியே போகிறாரு. இந்த ராகினி உள்ளே போய் யோசிக்கிறாங்க, நம்ம இப்படிலாம் ஒட்டு கேட்டுக்கிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது, சம்மந்தப்பட்ட ஆள் இந்த நிவின்ட்டே போய் என்ன தான் நடக்குது, காவேரிக்கும் உனக்கும் என்ன நடக்குது, காவேரியும் நீயும் இனிமேல் சேரலான் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நினைக்கிறாங்க. கண்டிப்பாக காவேரி வந்து இந்த விஜயை விட்டுட்டு நிவினோட போகலான் இருக்காளோ, அதனால தான் நிவினை போய் தெரியாமல் மீட் பண்ணிட்டு வந்திருக்கா. இந்த விஜய்க்கு ஒன்றுமே புரிய மாட்டுது. நம்ம வந்து நடந்தது எல்லாத்தையும் சொன்னாலும் இவர் என்னமோ பெரிய பொண்டாட்டி உத்தமி மாதிரி நம்மளை வந்து திட்டிக்கிட்டு இருக்கான். முதல்ல நம்ம நிவின்ட்ட போய் என்ன நடக்குதுன்னு கேட்கலான்னு சொல்லிட்டு இவங்களும் கார் எடுத்துகிட்டு போகிறாங்க. நிவின் வீட்டுக்கிட்ட பக்கத்தில் போயிட்டாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விஜயோட காரு முன்னாடி போகிறத கவனிக்கிறாங்க. யார் இது நம்மளுக்கு முன்னாடி நிவின் வீட்டுக்கிட்ட போய் நிற்கிறதுன்னு பார்க்கும்போது விஜய் கார்லேருந்து இறங்குறாரு. அதை பார்த்துட்டு இந்த ராகினி ஷாக் ஆகுறாங்க. என்ன அவர் பண்ணிகிட்டு இருக்காரு, இப்போ தான் காவேரி கிட்ட நல்ல விதமாக பேசிட்டு வந்துட்டு இப்போ நிவின்கிட்ட போய் சண்டை போட போகிறாரோ, அப்படியா கூட இருக்கும், நம்ம மறந்து நின்றே பார்க்கலாம், மறந்து நின்று பார்த்தா என்ன புண்ணியம், போனோடனே தான் கதவை அடைச்சிடுறாங்களே அப்படின்னு நினைக்கிறாங்க இந்த ராகினி. அதுக்கப்புறம் யோசிக்கிறாங்க, இப்போ காவேரி வந்து யாருக்கும் தெரியாமல் வந்ததுனால கதவை அடைச்சாரு, லேடிஸ்னால இந்த இப்படி கதவை அடைச்சாரு, விஜய் வந்து க உள்ளே விட்டு கதவையெல்லாம் அடைக்க வாய்ப்பில்லை, நம்ம பக்கத்தில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போகிறாங்க. போ போனால் விஜய் இந்த ராகினி நினச்ச மாதிரியே வாங்கன்னு சொல்லிட்டு விஜய் சொல்லி உள்ளக்க கூப்பிட்றாங்க. ஆனால் டோரையெல்லாம் க்ளோஸ் பண்ணாமல் இருக்கிறாரு. உடனே ராகினி நல்ல வேலையாக போச்சு, இப்போயாவது என்ன ரகசியம் நம்மளுக்கு தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு போய் நிற்கிறாங்க. உடனே இந்த நிவின் கேட்குறாரு, வாங்க விஜய், என்ன விஷயமா வந்தீங்கன்னு கேட்டோன்னே, ஏன் ஏதாவது விஷயம்னா தான் உங்களை பார்க்க வரணுமா அப்படின்னு கேட்க, உடனே இல்லை இல்லை அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே காவேரி வந்தாளா இங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே நிவினுமே வந்து திருட்டு மொழி முழிக்கிறாரு. எனக்கு எல்லாமே தெரியும், நீங்கள் என்கிட்ட தாராளமாக சொல்லலாம், காவேரி வந்ததா தான் இங்கே சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாம் வந்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாம் யமுனா வந்து இந்த மாதிரி உங்களை விரும்புகிறதா சொல்லிட்டு காவேரிகிட்ட சொன்னாலாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாம் அதை பற்றி தான் பேச வந்தா காவேரி, எனக்கு கூட ஷாக்கிங்காக இருக்குது, அவள் நல்லா படிக்கணும் கலெக்டர் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நான் அவளுக்கு எல்லாமே பண்ணேன், ஆனால் அது எல்லாத்தையும் இவ தப்பாக புரிஞ்சுக்கிட்டா போல், அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாம் இப்போ என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, விஜய்க்கு தோணுது இந்த மாதிரி நான் யமுனாவே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லுடா நிவின் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்லணும்னு விஜய் எதிர்பார்க்குறாரு. ஆனால் இந்த நிவின் அது எப்படி விஜய் நான் நிவின் நான் யமுனாவை கல்யாணம் பண்ண முடியும், காவேரி இப்படி சொல்லிட்டு போகிறா, இப்போதைக்கு எதுவுமே வந்து யமுனாவுக்கு தெரிய வேணாம், நீங்கள் அவகிட்ட எப்பவும் பேசுகிற மாதிரி பேசுங்க, ஆனால் அவளை லவ் பண்ணலை அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணிட்டு போகிறா, நான் என்ன செய்கிறதுன்னு எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே விஜய் கேட்குறாங்க, இப்போ நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க, யமுனா கல்யாணம் பண்ணிக்கிற போகிறீங்களா அப்படின்னு கேட்க, என்ன விஜய் எல்லாம் தெரிஞ்ச நீங்களே எப்படி பேசுகிறீங்க, நான் இப்போ ஏன் யமுனாவை கல்யாணம் பண்ணிக்கிறதா, என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, அப்போ நீங்கள் நார்மலாக எப்பவும் போல் பேசணும்னு சொல்லிட்டு காவேரி சொல்லியிருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நான் காவேரி சொல்கிற எல்லாத்தையுமே கேட்பேன், அதுக்காக எனக்கு காவேரி இல்லாமல் போகிற அளவுக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அதை நான் சத்தியமாக தாங்கவே மாட்டேன், அதுக்காக யாரை வேணாலும் நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்ல உடனே விஜய் அப்படியே முகம்லாம் ஒரு மாதிரி வாடி போகுது. அப்போ என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, காவேரி தான் சொல்லிட்டாளே இந்த மாதிரி யமுனாட்ட எப்பவும் போல் பேசணும், அதனால நான் யமுனாட்ட எப்பவும் போல் பேசலான் இருக்கேன், அதுக்காக அவளை லவ் பண்ணுறேன் அவளை கல்யாணம் பண்ணிக்கிற போகிறேன் அப்படிலாம் மீனிங் கிடையாது, அவள் இந்த கோர்ஸை படித்து முடிக்கிறதுக்கும் நான் அவகிட்ட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் லெவலில் பேசலான் இருக்கேன், வேறு என்ன பண்ண முடியும், அவளுக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்கிறேன்னு இந்த காவேரி சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, நீங்கள் ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிவின் கேட்குறாரு. இல்லை இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கேருந்து எல்லாத்தையுமே இந்த ராகினி கேட்டுக்கிட்டு இருக்காங்க, எல்லாத்தையுமே உங்கள் எல்லா காதுலையுமே விழுகுது உங்களுக்கு. ஓ அப்படியா, அப்போ யமுனா வந்து இந்த நிவின் பயலை லவ் பண்ணுறதானா, சரி சரி, அக்கா தங்கச்சி எல்லாருமே வந்து இந்த நிவின் மேலே ஏன் தான் இப்படி பைத்தியமாக இருக்காங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ள கான்வர்சேஷன் ஓடிக்கிட்டு இருக்க விஜய் கேட்குறாரு, இந்த மாதிரி காவேரி ஆனால் சொல்லிகிட்டு இருக்கா உங்களை வந்து யமுனாவுக்கு வந்து கண்டிப்பாக கல்யாணம் பண்ணி வச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாலே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அது எப்படி அவ சொன்னால் நான் கல்யாணம் பண்ணிக்கிறவேனா, ஓ காவேரி வந்து இதனால தான் நீங்கள் எதுவுமே வந்து யமுனாட்ட காமிச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தங்கச்சிக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறாளா, கண்டிப்பாக செய்வா, அவள் அவங்க தங்கச்சிகளுக்காக என்ன வேணாலும் செய்வா, அதுக்காக என் வாழ்க்கையை நான் பணைய வைக்க முடியுமா, என் மனசில் காவேரி இருக்கும்போது நான் எப்படி பாஸ் அப்படி பண்ண முடியும்னு சொல்ல உடனே ராகினிக்கு தூக்கி வாரி போட்டுருது. அட பாவி, அவள் புருஷன்கிட்டயே இப்படி சொல்லிகிட்டு இருக்கியே அப்படின்னு இந்த ராகினி நினைக்க உடனே விஜயோட முகமே மாறி போகுது. விஜயும் பார்க்குறாங்க ராகினி என்னமோ மரம் மாதிரி உட்காந்துட்டு இருக்காரு, இவன் என்ன தன்னோட பொண்டாட்டியை இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கான், இவன் பேசாமல் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி நினைக்க உடனே நிவின் சொல்கிறாரு, எல்லாம் தெரிஞ்சா நீங்களே அப்படி பேசினா எப்படி, நான் எப்படி யமுனாவை கல்யாணம் பண்ணிக்கிறவேன், நீங்கள் தானே சொல்லியிருக்கீங்க ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நானே வந்து காவேரியை உங்ககிட்ட சேர்த்து வைக்கிறேன்னு, அப்படி இருக்கும்போது நான் எப்படி யமுனாவை கல்யாணம் பண்ணிக்கிறவேன், எனக்கே என் கையை விட்டு போன காவேரி இப்போ நீங்கள் சொன்னதுனால தான் என் கைக்கு திரும்ப கிடைக்கிற மாதிரி நான் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கேன், அப்படி இருக்கும்போது நான் எப்படி யமுனாவை கல்யாணம் பண்ணுவேன், நான் இன்னொரு தடவை காவேரியை மிஸ் பண்ணவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இந்த நிவின் சொல்ல உடனே ராகினிக்கு தூக்கி வாரி போட்டுருது. என்ன புருஷன்காரனே இவனோட சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லியிருக்கானா, ஐயய்ய என்ன நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்க, நான் ஒன்று சொல்லவா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் கேட்குறாரு. என்ன சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே நிவின் சொல்கிறாரு, இவ்வளோ பிரச்சனைலாம் தேவையே இல்லை. நான் உங்களுக்கு நீங்கள் நர்மதாவுக்கு ஆப்ரேஷனுக்கு கொடுத்த பணத்தை கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுக்குறேன்னு சொன்னேன்ல, அப்பயே உங்ககிட்ட கொடுத்துருந்தா நீங்களும் காவேரியை என்னோட அப்போவே அனுப்பி விட்ருந்தீங்கன்னா இவ்வளோ பிரச்சனையே வராது. இப்போ நான் காவேரிக்கு நல்லது செய்கிறதா நினச்சி இந்த யமுனா கிட்ட பேச போய் இந்த யமுனா என்னை லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருக்கா. நீங்கள் அன்னைக்கே இந்த பணத்தை வாங்கியிருந்தீங்கன்னா இந்நேரம் நான் காவேரியை கூப்பிட்டுட்டு கொடைக்கானலுக்கே கிளம்பியிருப்பேன். உங்களால் தான் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே விஜய் வந்து ஒரு மாதிரி ஆகுறாரு. அங்கிட்டு என்னன்னா அவன் காவேரி என்னன்னா உங்களால தான் சொல்லிட்டு இருக்கா, இங்கிட்டு என்னன்னா இவன் உங்களால தான் சொல்லிட்டு இருக்கான், என்ன நம்மளை வச்சு என்ன செய்கிறாங்கன்னு தெரியலன்னு சொல்ல, ஹலோ பாஸ் விஜய், நான் அன்னைக்கே சொல்லத்தானே செஞ்சேன், இந்த பணத்தை வாங்கிக்கோங்க, காவேரி என்னோட அனுப்புங்கன்னு, நீங்கள் தான் கேட்கல. இப்போ பாருங்கள் யமுனா வந்து இப்படி நினச்சிட்டா, இப்போ காவேரி என்னைய நடிக்க சொல்கிறா, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே ராகினிக்கு அப்போ தான் புரியுது, ஓ இந்த விஜய் வந்து இப்படி ராகினிக்கு இப்போ விஜய் வந்து இந்த காவேரிக்கு பணம் கொடுத்ததுனால தான் இந்த காவேரி வந்து இந்த விஜயவே கல்யாணம் பண்ணியிருக்கா, அப்படியா, சரி சரி, அப்போ அந்த நர்மதா ஆப்ரேஷனுக்காக இவ பணம் வாங்கியிருக்கா அப்படித்தானே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது விஜய் சொல்கிறாரு, அது எப்படி பாஸ் நான் வந்து அப்போவே எப்படி அனுப்பி வைக்க முடியும் நான் காவேரியை, நீங்களே சொல்லுங்கள். அவள் வந்து ஒரு வருஷம் நடிக்கணுங்கிறதுக்காக தான் அந்த பணத்தையே நான் கொடுத்தேன். அப்போ நீங்கள் பணத்தை திருப்பி கொடுத்துட்டு அவளை கூப்பிட்டா நான் வீ எங்கள் வீட்டில் என்ன பதில் சொல்லுவேன், தாத்தாட்டெல்லாம் எப்படி நான் சொல்லுவேன், இந்த மாதிரி அக்ரிமெண்ட் போட்டு நாங்கள் நடித்தோம், இப்போ அவள் வந்து போகக்கூடிய டைம் வந்துருச்சு அதனால போகிறேன்னு சொல்லிட்டு சொல்ல முடியுமா, நான் எப்படி அக்ரிமெண்ட் போட்டேனோ அதே மாதிரி அவள் ஒரு வருஷத்துக்கு இருந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே நிவினும் ஒரு வருஷம் மட்டும்தானே, இப்போ அந்த ஒரு வருஷம் கூட இல்லையே, இன்னும் ஏழு மாதம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன், கரெக்டு தானே, நீங்கள் கரெக்டாக என் கூட அனுப்பிடுவீங்கல்ல, எந்த சொதப்பலும் பண்ணிட மாட்டீங்களே அப்படின்னு நிவின் சொல்ல உடனே விஜய் ரொம்ப நேரம் யோசிக்கிறாரு. என்ன பாஸ் நீங்கள் இப்படி யோசிக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை நிவின், நான் கண்டிப்பாக காவேரி உங்களோட அனுப்பி வச்சிருவேன், நீங்கள் பயப்படவே வேணாம், என்னைய நம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சிடுறாரு. என்ன அதுக்குள்ளே கிளம்புறீங்களா, இருங்க நான் டீ எடுத்துகிட்டு வரேனே அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை பரவாயில்ல அப்படின்னு சொல்ல உடனே இந்த நிவின் வந்து விஜயை கட்டி பிடிக்கிறாரு. என்ன நிவின் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே நிவின் வந்து கண்ணை தொடச்சிட்டு, நீங்கள் மட்டும் என்னை ஏமாத்திராதீங்க, என் காவேரியை என்கிட்டயே கொடுத்துருங்க சரியா, என்னால் காவேரி இல்லாமல் இந்த உலகத்தில் வாழவே முடியாது, கண்டிப்பாக என்கிட்ட என் காவேரியை தந்துடுவீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. நிவின் இப்படி அழுதுகிட்டே கேட்கவும் நம்ம விஜய் பார்க்குறாரு, இவன் இப்படி ஒரு அன்பாக இருக்கானே காவேரி மேலே, காவேரிக்கு கரெக்டான ஆள் இவன் தான், நம்ம வந்து காவேரியை அனுப்பிடலாம், நம்ம மனசில் உள்ள எல்லாத்தையுமே அழிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி பார்க்குறாரு.
பார்த்துட்டு இல்லை நிவின், கண்டிப்பாக காவேரியை உங்கள் கூட நான் அனுப்பிடுவேன், நீங்கள் என்னை சந்தேகப்பட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அவர் ஒரு நிவினுக்கு ஹக் கொடுத்துட்டு கிளம்புறாரு. கிளம்புற டைமில் இந்த ராகினி ஓடி போய் ஒளிஞ்சிடுறாங்க. ஓ அப்படியா, இதுதான் விஷயமா, சரி சரி, ரெண்டு பேரும் அப்போ ஒரு வருஷத்துக்கு வாழ்கிற மாதிரி நடிக்கிறாங்க. ஓ அப்போ இது ஒரு கான்ட்ராக்ட் கல்யாணம், ஐயோ இது தெரியாமல் நம்ம பாட்டுக்கு லூஸ் மாதிரி இந்த காவேரியை பழி வாங்குறதுக்காக இந்த வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்துட்டு இருக்கோமே, அவள் இன்னும் ஒரு வருஷத்தில் அந்த நிவினை கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவா போலயே, அவன் நினச்சதை நடத்தி காமிச்சிட்டாளே, ஐயோ இப்போ இப்போ விஜயோட இவ வாழ்ந்தா கூட பரவாயில்ல, நம்ம அவளை கடைசி வரை வச்சு செய்யலாம், நம்ம எப்படி அஜயை வேற கல்யாணம் பண்ணிட்டோம், ஆனால் இவ வந்து நிவினோட போயிட்டானா அவன் நினச்சது நடந்துருமே. நிவின் வந்து விஜய் இந்த காவேரி மேலே ரொம்பவே லவ்வாக இருக்கான், எப்படியும் கூட்டிகிட்டு போய் கொடைக்கானலில் ராணி மாதிரி தாங்கு தாங்குன்னு தாங்கத்தான் போகிறான். இந்த விஜயும் பொண்டாட்டியும் அனுப்பி விட்ருவான் போல், ஏன்னா அவன் தான் வந்து விரும்பவே இல்லைன்னு இப்போ தானே நம்மளுக்கு தெரியுது. ஆனால் வீட்டில் என்ன நடிப்பு நடிக்கிறாங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு, என்னமோ ரெண்டு பேரும் என்னமோ ரொம்ப பெஸ்ட்டான கப்புள்ஸ் மாதிரி, வேர்ல்டுலேயே அவங்க தான் பெஸ்ட்டு கப்புள் மாதிரிலாம் ரெண்டு பேரும் சீனை போடுறாங்க. அப்போ எல்லாமே நடிப்பு தானா, ஒரு வருஷத்துக்கு தானா? அதுவும் ஒரு வருஷம் கூட இல்லைன்னா ஏழு மாதம்தான். ஐயோ ராகினி தேவையில்லாமல் போய் இப்படி நீ மாட்டிக்கிட்டோமே, இப்படி அந்த நிவினை இவ வந்து திரும்ப கல்யாணம் பண்ணிட்டா அந்த நிவினை பிடிக்க முடியாதே, அவன் நினச்சது ஃபுல்லாக நடந்துருமே, விடக்கூடாது இவளை வந்து எப்படியும் அந்த காவேரியை விஜய் கூட நம்ம எப்படியாவது சேர்த்து வச்சிடணும். ரெண்டு பேரும் ஒன்றா வாழ ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நிவின் எப்படியும் இந்த யமுனாவையோ யாரையோ தொலைஞ்சு கட்டிட்டு போகட்டும், ஆனால் அந்த காவேரி நட நினைக்கிறது மட்டும் நடக்கவே கூடாது. ஏ காவேரி, நீ கொஞ்ச நாள் நடிச்சிட்டு இங்கேருந்து போய் இந்த நிவினோட நீ வந்து சேரலாம்னு நினச்சிட்டு இருக்கியா? நான் விடவே மாட்டேன், உன்னையும் நிவினையும் நான் சாகிற வரை சேரவே விட மாட்டேன்டி. எனக்கு எப்படி அந்த நிவின் கிடைக்கலையோ அது மாதிரி அந்த நிவின் உனக்கும் கிடைக்கவே கூடாது. கடைசி வரை அந்த நிவினோட நீ வாழவே முடியாதுடி. நீ எப்போவுமே இந்த ஒரு வருஷம் மாதிரி விஜயோட ஆயுசுக்கும் நடிச்சுக்கிட்டு தான் நீ வாழ போகிற. பிடிக்காத வாழ்க்கையை ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து நீ சாக தாண்டி போகிற. நான் அதை பார்க்கத்தான் போகிறேன். கண்டிப்பாக விஜயை விட்டு உன்னைய நான் போகவே விட மாட்டேன். விஜயோட தான் உன் வாழ்க்கை, அதையும் நீ பார்க்கத்தான் போகிறேன்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு கிளம்புறாங்க வேக வேகமாக. ராகினி வந்து வில்லியாக இருந்தாலும் காவேரிக்கு வந்து நல்லது செய்யாட்டிலும் இவங்க இப்போ நினைக்கிறது நடந்தால் நம்மளுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். ராகினி மூலமாக தான் விஜயும் காவேரியும் கண்டிப்பாகவே சேர போகிறாங்கன்னு தான் தோணுது. எப்படியும் ராகினி வந்து விஜயும் காவேரியவும் பிரியவே விட மாட்டாங்க. அப்போ தானே அவங்க நினைக்கிறது நடக்கும். நிவின் வந்து காவேரியோட சேர முடியாமல் போகும். அதனால் இந்த ராகினி இனிமேல் எடுத்து வைக்கிற ஸ்டெப்பு ஃபுல்லாக நம்ம விஜயும் காவேரியவும் சேர்க்குறதா தான் இருக்க போகுது. நம்மளும் அதை பொறுத்திருந்து தான் பார்ப்போமே.